நட்சத்திர அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பூர நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது? பூர நட்சத்திரங்கிறது நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கான பலன்கள், நட்சத்திரம் எவ்வகையில் பல செயல்படும், நட்சத்திரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி நம்ம பாதி விஷயம் தெரிஞ்சுக்கிட்டது மாதிரி தான். அந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுல நம்மளோட குணநலன்கள், நமக்கு எது சரியாக வரும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் டீட்டெயில்டாக தெளிவாகவே நம்ம பார்ப்போம். இப்போ பூர நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூர நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான் பூர நட்சத்திர அதிபதி. சுக்கிர பகவான். பூர நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம ராசியில் இருக்குது. சிம்ம ராசி அதிபதி சூரியன். சூரியன் பிளஸ் சுக்கிரன், இது ரெண்டும் சேர்ந்த காரகம் தான் பூர நட்சத்திரத்துக்கு செயல்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இப்போ பூர நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பொதுவான பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்திலேயே சுக்கிர தசை வந்துடும். சுக்கிர தசைங்கிறது இப்போ குழந்தை பருவத்தில் வந்துச்சுன்னா விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எல்லாரும் குழந்தை ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை பார்த்து கொஞ்சணும் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைய கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும் அந்த பூர நட்சத்திரத்தை பிறந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு. இன்னொன்று, சுக்கிர பகவான் சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை மூலமாக பொன்பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா குழந்தை பருவத்திலே வந்துருச்சு, குழந்தை வந்து விளையாட்டுத்தனமாக ரொம்ப சுகபோகமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அப்பா வந்து அதுக்கான பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் அந்த குழந்தையோட அப்பாவுக்கு. சரி, இந்த பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூர நட்சத்திரத்தில் இருக்கவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா கலை ஆர்வம் மிக்கவங்களாக இருப்பாங்க. கலா ரசிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் பெரிய பிரகாசம் இருக்கும் அவங்களுக்கு. எப்போதுமே ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். வாழும் காலத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக பிறருக்கு பயனுள்ள வகையில் வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட வாழக்கூடிய நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது அழகாகவும் தனிமைப்பட்ட சிறப்பு குணத்தோட உள்ளவங்க. க அதே போல் கட்டளை சக்தி, பிறருக்கு கட்டளையிடுறது, அதை செய் இதை செய் அந்த வேலையை செய் அப்படின்னு கட்டளையிடக்கூடிய ஆற்றல் உண்டு உங்களுக்கு. எளிமையான பேச்சு, தலைமைத்துவ பண்பு இருக்கும். நீதி நீதி நேர்மையோடு நடந்துக்குவாங்க. தன்மானம் உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு கண்ணியம் அப்படிங்கிறது இவங்க காப்பாற்றப்படக்கூடிய இருப்பாங்க. நேர்மையாக உள் நேர்மையாகவும் இருப்பாங்க. முக்கியமான இடங்களில் எச்சரிக்கை செய்பவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல் வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஒரு கவர்ச்சிகரமான ஆளுமை திறன் இருக்கும்.
அதிகப்படியான சிற்றின்பம் இருக்கும். பெண்கள்கிட்ட பேசுகிறத ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஆனால் துணிச்சல் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நல்ல துணிச்சல் இருக்கும் அப்படின்னே சொல்லணும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பூர நட்சத்திரக்காரங்க எல்லாருமே வசீகரிக்கக்கூடிய தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் முன்போகம், முன் கோபம் அப்படிங்கிறது அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ஒரு கம்பீரமான கவர்ச்சிகரமான தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை மதிப்புமிக்க ஆளாக வெளியில் தெரியும். ஆமாம், எடுத்தவுடனே இவங்களை பார்த்தா மதிக்கத்தக்க ஆளாக, பார்வையிலே மதிக்கத்தக்க ஆளாக இருப்ப இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் தான் அப்படின்னே சொல்லணும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல பெரிய கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. எதிரிகள் யாருமே வந்து இவங்களை வந்து வெற்றி கொள்ளவோ எதிர்க்கவோ அல்லது சவால் விடவோ முடியாது. ஏன்னா எதையுமே எடுத்த மாத்திரத்தில் செய்யக்கூடியவர்கள், மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்கக்கூடிய ஆளுமை திறன் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. கொடுத்த வாக்கு, ஒரு தடவை இவங்க வந்து ஒரு வாக்கு விட்டுட்டாங்க அப்படின்னா அதை காப்பாற்றுறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் என்டர்டைன்மெண்ட், ஊர் சுற்றுறது, வெளியூர் பயணம் போகிறது, சுற்றுலா போகிறது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவங்க. அதில் வந்து ரசக்க ரசனை உள்ளவர்கள். அதை வெளியூர் பயணங்களில் ரசனை உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பாரம்பரிய உணவு வகையில் தேடி தேடி சாப்பிட சாப்பிடக்கூடியவர்கள். நம்மளோட உணவு முறையில் இருக்கக்கூடிய பாரம்பரிய உணவுகள்னு சொல்லக்கூடிய எல்லா உணவுகளையுமே எங்கே கிடைச்சாலும் தேடி தேடி விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட பொதுவான குணங்கள் உடைய பூர நட்சத்திரத்தின் தனித்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எந்த சூழ்நிலையும் ரொம்ப கௌரவத்தோடு எதிர்கொண்டு வெல்லக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. மகிழ்ச்சி எப்போதும் இவங்கள்ட்ட இருக்குது. இவங்களை சுற்றி இருக்கவங்களை எப்போதும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அன்பு உடையவர்களாகவும் இவங்க வச்சுக்குவாங்க. தெய்வ பக்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏழை எளியவர்களை பார்த்தீங்கன்னா பாராட்டுற பா அவர்களின் உழைப்பை பாராட்டக்கூடிய, உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஆளுகளாக இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் நிறையவே இவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா பாராட்டி வளர்ப்பாங்க. கண்டித்து வளர்க்குறத விட ரொம்ப பாராட்டி பெருமைப்படுத்தி வளர்க்குறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு தனி சிறப்பு. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வரக்கூடிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகி வாங்கி உடுத்திக்கிறதுல ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துறையில் வந்து ரொம்ப சூட்சமமாக செயல்படுவாங்க. எப்படிப்பட்ட வியாபாரத்தையும் லாபகரமாக மாற்றக்கூடிய தன்மை, லாபகரமாக மாற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளில் இவங்க இருப்பாங்க. ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க வந்து இருப்பாங்க. இன்னொன்று யோகசாலிகள். யோகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இவங்க வந்து ரொம்ப இவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும்.
திடீர் யோகங்கிறது இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எதையோ செய்ய போது என்னமோ நடந்தது அப்படிங்கிற கதையாக பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்று செய்ய போது இவங்களுக்கு கிடைச்சது பெரும் ஆதாயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள். அதே போல் நண்பர்கள் விரும்பினால் எதையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் உடனே அதை விட்டு கொடுக்கறதுல ரொம்ப முயற்சி செய்வாங்க. அடுத்து பூர நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு எப்படிப்பட்ட வகையில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள். கவன அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா எளிதாக கடந்துவிடும் மன இயல்பு கொண்டவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். குழந்தை இடம் ரொம்ப அன்பாகவும் அன்பாக நடந்துக்குவாங்க. ஆடம்பர பொருள்களை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. எளிமையை விரும்புகிறவங்க. கல்வி விளையாட்டுக்களில் ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடிய நபர்களாக இவங்க இருக்காங்க. அதே நேரத்தில் வெற்றி கொடி, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வெற்றி அப்படிங்கிற வார்த்தை இவங்க அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லைங்க, தாய் தந்தை மற்றும் பெரியோர்களிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அன்பும் செலுத்தக்கூடியவர்கள். அதே போல் அந்த மதிப்பு மரியாதை அன்புங்கிறது அவங்களுக்கும் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இருக்குது. எல்லாரையும் சமமாக பாதிக்க பாவிக்கக்கூடிய எண்ண மனப்பாங்கு. நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறவர்கள் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. எல்லாரையும் நண்பர்களாக எடுத்துக்க மாட்டாங்க. அரசு துறைகளில் அதிகாரிகளாகவும் ஆன்மீக சொற்பொழிவாளர்களாகவும் ஆன்மீக ஆன்மீக சிந்தனையாளர்களாகவும் இவங்க இருப்பாங்க. மாற்று சிந்தனை அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் வந்து இவங்களுக்கே உண்டானது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு கோணத்திலே எல்லாரும் சிந்திக்கையிலே இவங்க அதை மாற்றி சிந்திக்கக்கூடிய சிந்தனையாற்றல் உடையவர்கள். விவசாயத்தில் ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. அதே நேரத்தில் செய்யும் தொழிலை திட்டமிட்டு சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். அடுத்து பூர நட்சத்திரம் மூணாம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பூர நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றமும் ஆடை அலங்காரமும் கூடிய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை சூழலை இவங்க விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க அழகாகவே இருப்பாங்க. தன்னை அழகுபடுத்திக்கிறதுல ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். எல்லா சமூக தரப்பினரும் அன்புடனும் நட்புடனும் பழகக்கூடியவர்கள். உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்காது. பார்சியாலிட்டி பார்க்க மாட்டாங்க. அதே போல் மற்றவர்கள் சொல்வதை கேட்பதை விட இவர்களின் விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றுவதில் குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நண்பர்கள் உறவினர் மத்தியில் மரியாதையாக வாழ நினைப்பவர்கள். ஆன்மீகம் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டிருப்பவர்கள். தவறான நெருக்கடியிலும் சூழ்நிலைகளிலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடம் பிறழாமலும் வாழ்க்கையை நேர்மையாக உண்மையாக நடத்த உண்மையாக வழிநடத்தி கொண்டு போகக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இசை ஆர்வம் மிக்கவர்களாக இவங்க இருக்கிறாங்க. படிக்கிறது, கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, வாசிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமையாக இவங்க செயல்படக்கூடியவர்கள். அடுத்து மட்டும் pooram நாலாம் பாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு துணிச்சல் தைரியம் மிக்கவர்களாக வந்து இவங்க இருப்பாங்க. தைரியங்கிறது இவங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். எப்பேற்பட்ட நியாயமா நியாயமானதாக இருந்தாலும் இவங்க வந்து அதை விரும்பி விரும்பினா மட்டும்தான் அது நியாயம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதே நேரத்தில் நேர்மைக்கும் நீதிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். நியாயமான விஷயங்களுக்கு இவங்க தலை சாய்ப்பவர்கள் அப்படின்னே சொல்லணும். ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றி பிழைப்பை கண்டு கண்டிப்பவர்கள். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே கையாளக்கூடியவர்கள். தவறு செய்வதை தயங்காமல் தட்டி கேட்பவர்கள். மா ஆன்மீக அது மட்டும் இல்லாமல் பெரியோரிடத்தில் அளவு கடந்த அன்பும் அடிக்கடி எதையாவது நினைத்து மனதை குழப்பி கொண்டிருக்கிற தன்மையும் உங்கள்கிட்ட உண்டு. எல்லா வசதியான வசதிகளையும் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள் விரும்புவார்கள். அதே நேரத்தில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் உறுதியாக இருப்பார்கள். பல பிரச்சனைக்கு தீர்வு சொல்பவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இவர் மிக அருமையான சாப்பாட்டு பிரியர், கார வகை உணவு பிரியர் மற்றும் சு சுவீட்டுகளை வந்து ரொம்ப விரும்பக்கூடியவராக இருப்பார். உணவு விரும்பி அப்படின்னே கூட சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உடல் உபாதைகள் வருது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா முதுகெலும்பு கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இரத்த கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கால் வலி, நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அடுத்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க கால் வலி, கால் வீக்கம் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவுகளும் உடற்பயிற்சியும் ரொம்ப அவசியம் தேவை இவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களை செய்யக்கூடிய தொழில்கள் மற்றும் வேலை பார்க்கக்கூடிய இவங்களுக்கு பொருத்தமான விஷயங்கள் என்னென்னா, அரசு சார்ந்த விஷயங்களை சேவை துறைகளில் வேலை பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். பயணங்கள், பயணம் தொடர்பான வேலைகள் போக்குவரத்து துறையில் வேலை பார்க்குறது நல்லாயிருக்கும். ரேடியோ அந்த மாதிரி வேலை பார்க்குறது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று வேலை பார்க்குறது, திரைத்துறை இசைத்துறையில் வேலை பார்க்குறது, உணவகம் நடத்துறது, கதை சொல்கிறது, தேன் தேனு உப்பு தயாரிக்கிற தொழிற்சாலைகள் நடத்துறது, வண்டிகள் வாகனங்கள் இயக்கிறது, அடுத்து அருங்காட்சியகங்கள் மியூசியத்தில் வேலை பார்க்கறது, பழங்கால பொருட்களை பாதுகாப்பு துறையில் வேலை பார்க்கறது, விளையாட்டு விளையாட்டுத்துறை சார்ந்த கால்நடை பண்ணைகளை உருவாக்குறது, கால்நடை மருத்துவர் ஆகிறது, மகப்பேறு மருத்துவர் ஆகிறது, அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகிறது மற்றும் தோல் மற்றும் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர்களாக இருக்கிறது, ஆசிரியர் துறையில் வேலை பார்க்கறது, கல்வித்துறையில் வேலை பார்க்கறது, அடுத்து கண்ணாடி மற்றும் கண்ணாடி தொழிற்சாலைகளை உருவாக்குறது, சிகரெட்டுகள் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளாகவும் சிகரெட்டு தயாரிப்பு நிறுவனம் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளாகவும் இவங்க வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமியையும் வெள்ளிக்கிழமை நாட்களில் வெள்ளிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாக வணங்க வேண்டும். அப்படி வணங்கி வர இவங்க வணங்கி வர நினைத்ததெல்லாம் நினைத்தது போலவே நன்றாகவே நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அருமையாகவே இருக்குது. வருடத்தில் ஒரு முறையாவது சூரிய சூரியனார் கோவில் சென்று வழிபட்டு வர இவங்களுக்கு மேன்மேலும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அருமையான சூழல் அமையும். ஆக மொத்தத்தில் இந்த நம்ம பூர நட்சத்திரத்துக்கு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா மிக சிறப்பான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உலக அனுபவங்கள் அனைத்தும் பெற்றவர்களாகவும் எல்லா தொழில்களும் சிறந்து விளங்கக்கூடியதாகவும் ரொம்ப ஆற்றல் மிக்கவர்களாகவும் வாழக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு இந்த பூர நட்சத்திரத்திற்கு இருக்குது. மேலும் உங்கள் நட்சத்திரத்தை பற்றி இன்னும் கூடுதல் தகவல்களுடன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். நன்றி, வணக்கம்.